ஹாய்ங்க, இந்த வீடியோவில் ஒரு வீக்கெண்டில் கனடாவில் நடக்கிற வளகாப்பு ப்ளஸ் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இப்போ காலையில் 10 மணி இருக்கும். நான் வந்து பட்டு சாரீலாம் கட்டி ரெடி ஆகிட்டேன். பசங்களுக்கு வந்து பைஜாமா. என்ன இந்த பசங்க ஒரே ட்ரெஸ் தான் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இவனுங்கிட்ட இப்போ ஃபிட் ஆகுற மாதிரி இருக்கிற ஒரே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து இந்த ட்ரெஸ் மட்டும்தான். அதனால எல்லா வீடியோலையும் அதுதான் போட்டிருப்பாங்க. ஒரு சீசன் நாங்கள் அதை தான் போடுவோம். அது எப்போ பத்தாமல் போகுதோ அப்போ தான் நாங்கள் அடுத்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து மூவ் ஆவோம். பெரியவனுக்குலாம் சுத்தமாகவே எதுவுமே பத்த மாட்டேங்குது. எல்லாமே வந்து அவனுக்கு ஷார்ட்டாக இருக்குது. என்னோட சாரீ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் கல்யாணத்தில் வாங்கின சாரீ, தேர்ட் சாரின்னு நினைக்கிறேன். இன்னும் நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப நாள் ஆனாலும். ஆனால் இப்போ ரீசெண்டாக வாங்கின பட்டு சாரி ஜரி எல்லாம் ஒரு மாதிரி பழசு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அம்மா காலத்தில் வந்து இதை விட நல்லா இருக்கும். ஸோ போக போக வந்து குவாலிட்டி டீக்ரேட் ஆகிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். வந்து அஃபிஷியல் ஒர்க்காக விஜய் போயிருக்கிறதுனால நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போகணும். பசங்களை வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நான் வண்டி ஓட்ட போகிறேன், அதனால சத்தம் போடாதீங்க, சண்டை போட்டுகிட்டே வருவானுங்க மோஸ்ட்லி காரில். ஸோ அப்படி போட்டால் எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். விஜய்க்கே ஓட்டும் போது டென்ஷன் ஆகும் அவனுங்க சண்டை போட்டானுங்கன்னா. ஸோ அதனால ஃபஸ்ட்டே இங்கே பேர் அம்மா ஓட்ட போகிறேன், அதனால அமைதியாக இருந்தே தான் ஆகணும், நம்ம நல்லபடியாக போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டேன். விஜய் இருக்க போது நான் ஓட்டினேன்னா எப்பயுமே ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, அதனால எனக்கு ஓட்டவே பிடிக்காது. இப்போ அவங்க இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எடுத்து ஓட்டுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் போகிறேன். பட் இருந்தாலும் தைரியமாக ஓட்டிட்டு போயிட்டேன். அங்கே போய் இறங்கி உள்ளே பார்த்தா எல்லாரும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா ஒரு சிப்டமே காணுமே அப்படின்னு கேட்டால், நீங்கள் எந்திரிச்சதுமே வந்துட்டீங்கிறான் அவன். சில பேர்லாம் வந்து நாங்கள்லாம் 7-8 மணிக்கே வந்துட்டோம், இவன் வந்து ஃபங்க்ஷன் சொன்னதுனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. டெக்கரேஷன்லாம் ஒரு மாதிரி ஹாஃப் வே டன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பூ வாங்கி வச்சிருந்தான். அந்த பூ மாதிரி இருக்கிற அந்த ஆர்டிஃபிஷியல் இதுதான், அதை வந்து தோரணம் மாதிரி போட்டோம். பட் நிறைய இருந்ததுனால வழியில வர வழியில செவத்துல எல்லாமும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே யோசிச்சு போட்டோம். அவன் எதுவுமே சொல்ல மாட்டான், எது பண்ணாலும் ஓகே தான் அவங்களுக்கு. ஸோ அதனால எப்படி வேணாலும் நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ நம்ம என்ன ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கறதுனாலும் இங்கே பார்த்துக்கலாம். வாங்கிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு 4 பசங்களை கிளப்பி அனுப்பி விட்டான். ஃப்ரூட்ஸ் என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தானுங்க என்கிட்ட. நான் வந்து சொன்னேன் எனக்கும் தெரியாது தான், பட் ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸு, மாம்பழம் அந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சாட் ஜிபிடிலாம் வேற பார்த்தானுங்க. பார்த்துட்டு கிளம்பி போயிட்டு ரிட்டன் வந்து சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருப்பான் போல இருக்கு, அதை வாங்கிட்டு வந்து அதெல்லாம் உள்ளே வச்சுட்டு இருந்தானுங்க. அடுத்து வந்து ஸ்வீட்ஸ், அந்த சாப்பாடு ராஜதானியில் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அங்கேயே வந்து ஸ்வீட்ஸும் அசார்டட் ஸ்வீட்ஸ் 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தானுங்க. அதையும் கொடுத்துட்டு அப்படியே பேசாமல் இருந்தாங்க. எங்கடா பழம்லாம் அப்படின்னு கேட்டால், ஐயோ மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கிளம்பி போனானுங்க. விளக்கு வந்து விளக்கி வச்சிருந்தான். இது வந்து கேரளா டைப் விளக்கு. இதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டாச்சு. நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு மாதிரி இருக்கும் விளக்குக்கு. ஆனால் வந்து அந்த கேரளா விளக்கு வந்து அப்படியே ஒரே சர்க்கிளாக ஈவனாக இருக்கும். ஆக்சுவலி விஜய் வீட்டு சைட்லாமும் இந்த விளக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் எங்கள் வீட்டு சைட்லாம் இந்த மூக்கு உள்ள விளக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. வளையெல்லாம் அடுக்கி ஃபர்ஸ்டே நான் வச்சுட்டேன். ஆனால் அந்த பசங்க வந்து திரும்ப திரும்ப அதை களைச்சி விட்டுட்டே இருந்தாங்க. அதனால அது 2-3 டைம் அடுக்கிற மாதிரி இருந்தது. இந்த ஃப்ரூட்ஸுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க கேப்புக்குள்ள 2 குட்டீஸ் இருந்ததுங்க. அவங்க ரெண்டுத்துக்கும் லாலிபாப் வேணும் அப்படின்னு வந்து கேட்டுச்சுங்க. நான் வந்து சொன்னேன், நான் வந்து மோஸ்ட்லி ரொம்ப இதெல்லாம் கொடுக்க மாட்டேன் பசங்களுக்கு. நான் அப்படியே அதை வாங்கி மழுப்பி அவங்கள வேற டைவர்ட் பண்ணி அப்படிலாம் வச்சுருந்தேன். சின்னவன் வந்து வேகமாக ஓடி போய் அவங்க அம்மா கிட்டலாம் அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுட்டு வந்தான். நான் வந்து சொன்னேன் அவங்க மறந்துட்டாங்க விட்டுருன்னு. அவன் கேட்காம எல்லார்கிட்டையும் போயிட்டு அவங்க வீட்டில் எல்லாரும் இப்போ கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க, கொடுங்க கொடுங்க அப்படின்னு ஒரு ஒருத்தட்டையா போய் சொல்லிட்டு இருந்தான். அதாவது எப்படி இருக்குன்னா, நான் கெட்டு போகணுமா மட்டும் பத்தாது, எல்லாரும் கெட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ சடங்கு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் பண்ணான். ஆக்சுவலி எனக்கு கூட வளகாப்பு பண்ணாங்க ஃபர்ஸ்ட் பையனுக்கு. பட் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. யூஸ்வலாக எங்கள் வீட்டு சைடு பண்ணுற பழக்கம் இல்லை, விஜய் வீட்டு சைடு தான் பண்ணாங்க. ஆனால் வந்து அந்த டைம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் கூட சுத்தமாக என்ன பண்ணாங்கன்னே ஞாபகம் இல்லை. பட் எல்லாரையும் கூப்பிட்டு நார்மல் சாப்பாடு தான் போட்டாங்க, வெரைட்டி ரைஸ் பண்ணலை. பட் வளையல்லாம் போட்டாங்க. அதுக்கு மேலே எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை கரெக்டாக. இங்கே வந்து மஞ்சள் பூசிட்டு அச்சத்தை போட்டு வளையல் போட்டுட்டு ஸ்வீட் கொடுக்கணும் அப்படின்னு அவன் சொன்னான். அவன் அதை பண்ணிட்டு காலில் விழு அப்படின்னா அவன் அப்படியே ஒரு லுக் விட்டா அவன் ஓடிட்டான். அதுக்கப்புறம் அவன் லுக் விட்டதும் அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே பண்ணோம். நானும் அதை பண்ணேன், எல்லாருமே பண்ணாங்க. கடைசியாக அவ தம்பி பண்ணான். அப்புறம் அவன் காலில் விழுந்து கும்பிட்டான். அப்புறம் குட்டீஸ்லாமும் பண்ணணும்னு சொன்னிச்சுங்க. சரின்னு சொல்லி அதுங்களும் பண்ணிட்டு நம்ம பசங்களாமும் நிற்க வச்சு எல்லா பசங்களையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்க்கும்போது தான் நான் கவனிக்கிறேன், இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. மூக்கை மூடிட்டு ஏதோ ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. நான் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவனுங்களை போஸ்ட் கொடுக்க வச்சு அப்புறம் அமைதியாக இருங்க ரெண்டு பேரும் பேசி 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 தான் சண்டை போடுவானுங்க. பேசாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை வந்து சரியாயிடும். அதை கேட்கவே மாட்டானுங்க. அப்புறம் வாங்கடா சாப்பிட்லான்னு சொல்லி குட்டி பசங்களாம் சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பாட்டை கொடுத்துட்டேன். அப்பயும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தானுங்க ரெண்டு பேரும். நானும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் ஸ்டார்ட் பண்ணதும் அப்புறம் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சாப்பாடு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டருக்கு வந்து கோபி 65, ரைஸ் இருந்தது, மட்டன் ரைஸு, ரொட்டி அண்ட் நான் ரெண்டுமே இருந்தது. கிரேவி வந்து பன்னீர் அண்ட் மட்டன் கிரேவி ஒன்று, இன்னொரு கிரேவி வந்து சாப்ஸ்ன்னு போட்டிருந்தது. அது மீல் மேக்கர்னு சொன்னால், பட் ஆனால் அதில் இருந்தது வந்து ஒரு மாதிரி முழுக்குன்னு அந்த டெக்ஸ்டரே பார்த்தீங்கன்னா ஹாட் டாக் டெக்ஸ்டர் மாதிரி இருந்தது. பட் ஆனால் வெஜிடேரியன். அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு மூங் தால் அல்வா கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணும்போது வேற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தா மேலே ஃபுல்லாக அப்படியே குளம் மாதிரி அது டால்டாவா ஆயிலா என்னன்னு தெரியல, அப்படி மிதக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தாம்பூலப்பை மாதிரி ஜிப்லாக்ல வந்து வெத்தலை பாக்கு மஞ்சக்கயிறு ஸ்வீட்டு பழம் இதெல்லாம் போட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பேக் பண்ணியாச்சு. அது பேக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்டாங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கவா அவங்க பசங்களுக்கு அப்படின்னு. நான் யோசித்தேன். அப்புறம் சின்னவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். பெரியவன் வந்து ஏதோ குடிச்சிட்டு இருந்தான், அது வேற குடிக்கிற அதனால ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம் அப்படின்னதும் சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டான். பட் அவங்க வெளியில வந்து ஒரு ஐஸ்கிரீம் வண்டி வந்து ட்ரக் வந்து நின்றுச்சு போல இருக்கு. இவங்க போய் வாங்கி கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருமே வாங்கிட்டானுங்க. சின்னவன் வந்து ஸ்லஷ் வாங்கி குடிச்சிட்டு இருந்தான். எப்பயுமே இதுதான் கேட்பான். ஆனா நாங்க வாங்கியே கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது ஃபுல்லா சுகரு.
எதுவுமே ஒரு விஷயம் கூட அதில் இருக்கிறது நல்லது கிடையாது. அதனால நான் வந்து வாங்கியே கொடுக்க மாட்டேன். பட் இப்போ வந்து அது நான் இல்லாதனால வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சாங்க. சரி வாங்க நம்மளும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வண்டி ஓட்டிட்டு சேஃபாக வீடு போய் சேரணும்ல, அதனால சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கொஞ்சம் மழை வந்து விழுந்திருந்தது போல இருக்கு. அதனால பார்க்கில் பசங்களே இல்லை. இவனுங்க யூஸ்வலாக இப்போ சம்மர் ஆரம்பிச்சதுலேருந்து டெய்லி ரெகுலராக வெளியில் போய் விளையாடுவானுங்க. பட் அந்த மாதிரி மழை பெஞ்சுன்னா யார் வீட்லேயுமே வரமாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் மட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப மாட்டாங்க. இவனுங்களும் அதனால போகவே மாட்டானுங்க. போய் பார்க்கும்போது கொஞ்சம் பேர் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க, வயசானவங்கெல்லாம். நான் வந்து எப்போ வந்தாலும் யாராவது வந்து பேசுவாங்க. இங்கே நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகும். எங்கேயோ ஒரு ஃபாரின்ல இருக்கோங்கிறதே ஃபீல் ஆகாது. யாராவது வந்து தமிழில் பேசுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் சாப்பிட்டது ரொம்ப ஹெவியாக இருந்தது, வாக்கிங்லாம் போக முடியல. சரி வாங்கடா சும்மா ஷாப்பிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள டால்ராமாக்கு மெதுவாக நடந்து அங்கே போனால், போகிற வழியில் வந்து நடுவில் ஒர்க் பார்த்துட்டு இருந்தாங்க இந்த எலக்ட்ரிக் ஒயர்லாம். பட் இப்போது எல்லாம் எடுத்துட்டாங்க. தொட்டிலாம் இப்போ பார்க்க அழகாக இருக்குது. இந்த பாட் செடி பாட்டெல்லாம் வந்து பார்க்க அழகாக இருக்குது இப்போது. ஸோ இன்னும் கொஞ்சம் நாள் ஆனால் நல்ல ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். டால்ராமுக்குள்ளே உள்ளே போய் நுழைஞ்சதுமே இந்த ஸ்ட்ரெச்சிங் பர்கர்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இது வந்து சும்மா ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்காக மட்டும்தான், இது வேறு எந்த பர்பஸுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்ட்டி ஐட்டம்ஸ்லாம் ஒரு சைடு வச்சுருந்தாங்க. வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும் டால்ராமாவில். வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நான் பெருசாக எதுவும் வாங்க மாட்டேன், தேவைன்னா மட்டும்தான் வாங்குவேன். சும்மா வாங்கி வச்சு பார்ப்போமே அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ் எனக்கு தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் பண்ணுவேன். பட் வந்து நிறைய வீடு ஃபுல்லாக திங்ஸ் இருந்தால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப கம்மியாக தான் திங்ஸ் இருக்கணும். அதனால நான் ரொம்ப அதிகமாக இப்போல்லாம் எதுவுமே வாங்குறது இல்லை. இந்த சம்மர் வந்துட்டாலே கொஞ்சம் வித்தியாசமான ஐட்டம்ஸ்லாம் டால்ராமாவில் வச்சுருப்பாங்க. சம்மருக்கான அந்த பிளான்டிங்கான விஷயம், சீட்ஸு, சாயில், பாட்ஸு, அப்புறம் கார்டனிங் டூல்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. அது கூட இந்த ஸ்லிப்பர்ஸ் அண்ட் கேப், இதுவும் வந்து சம்மரில் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி கேப்ஸ்லாம் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுருக்காங்க. ரைஸ் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததுல ரைஸ் நூடுல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது கூட புலாவ் ஹீட் அண்ட் ஈட் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. புலாவ் நிறைய ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க, அந்த ரைஸ் பேஸில் உள்ள ஃப்ளேவர்ட் ரைஸ் மாதிரி ஐட்டம்ஸ்லாம். அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா நைட்டு தூங்கணும்ல. இங்கே வந்து இருட்டவே இருட்டாதுங்க, 9 மணிக்கு கூட இப்படி தான் இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கடையை சாத்தியாச்சுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye bye.